IPL இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீரர்களுடைய சம்பளம், ஏலத்தில் போன தொகை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆறு வீரர்கள் தக்க வைக்க வாய்ப்பு இருப்பதாகவும், முதல் மூன்று வீரர்களுக்கு முறையே ரூபாய் பதினெட்டு கோடி, ரூபாய் பதினாலு கோடி, ரூபாய் பதினோரு கோடி வழங்கப்பட வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது நாலு மற்றும் ஐந்தாவது வீரர்களுக்கு ஜாக்பாட், அதாவது நாலு மற்றும் ஐந்தாவது வீரர்களுக்கு முறையே ரூபாய் பதினெட்டு கோடி மற்றும் ரூபாய் பதினாலு கோடி வழங்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. அதில் ஐந்து வீரர்கள் தக்க வைக்கப்பட்டால் எழுபத்தி ஐந்து கோடி காலியாகியுள்ளதாகவும், ஏலத்திற்கு முன் ஒரு அணி ஐந்து வீரர்களை தக்க வைத்துக் கொண்டால் மொத்தமும் ரூபாய் நூத்தி இருபது கோடியில் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி காலியாக இருக்கும். கேப்பில்லாத வீரர்களுக்கு நாலு கோடியும், அதாவது அன்கேப்டு வீரரை தக்க வைக்க அந்த அணி ரூபாய் நாலு கோடி செலுத்த வேண்டும். ஆறு வீரர்கள் தக்க வைத்தால் எழுபத்தி ஒன்பது கோடி செலவு. ஒரு அணி ஆறு வீரர்களை தக்க வைத்துக் கொண்டால் அவர்கள் ரூபாய் நாற்பத்தோரு கோடியுடன் மட்டுமே ஏலத்தில் நுழைய வேண்டும். அது மட்டுமல்லாது ஆறு ஆர்டிஎம் அட்டைகளை பயன்படுத்தலாம். தக்க வைப்புக்கு பதிலாக ஏலத்தில் ஆறு ரைட் டு மேட்ச் அட்டைகளை பயன்படுத்தவும் வாய்ப்பு அணிக்கு வழங்கியுள்ளது. ஆறில் ஒருவர் கேப்பில்லாத வீரராக இருக்க வேண்டும். எந்த ஒரு அணியும் ஆறு வீரர்களையும் தக்க வைக்க முடிவு செய்தால் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடாத இந்திய வீரர் கேப்பில்லாத வீரராக இருக்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.